தேவன் மேல வாஞ்சையா இருக்குமா? நீ தேவன் மேல் வாஞ்சையாக இருந்தால் தேவன் உன்னை அபரிதமாய் நடத்துவார். அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 16வது அதிகாரம் 25, 26 ஆகிய வசனங்களை நாம் வாசிக்கிற போது, காலையிலே 10 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் ஜெபித்தார்கள். ஆனபடியினால் கட்டப்பட்டிருந்த சங்கிலிகள் தெறித்தது. நம்ம விசுவாசிக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ராத்திரி உறக்கத்தை கெடுக்கிறதுக்கா? அப்போ அதெல்லாம் முடியாது, நான் தூங்கணும்ல, நான் தூக்கத்தை விட்டுட்டா தேவ சமூகத்துல போகணும். தேவன் உன்னில் விரும்புவது உன் தூக்கத்தை வெறுத்து நீ தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். கடைசி நேரத்தில் அப்போஸ்தலர்ட்ட போய் சொல்றாரு, நல்லா தூங்குங்க தூங்குங்க, 1 மணி நேரம் என்னோடு கூட விழித்திருக்க முடியாதப்பா, 1 மணி நேரம் அதுக்குள்ள வந்து கூட்டிட்டு போயிடுவானுங்க. என்ன அந்த 1 மணி நேரம் என் கூட இருந்து விழித்திருந்து ஜெபிக்க கூடாதப்பா? நம்ம எல்லாம் நல்லா கொரட்டை விட்டு நிம்மதியாக தூங்குவோம். கேட்டால் அடுத்தவன் கொரட்டை விட்டான், அவன் கொரட்டை விட்டான், நான் நிம்மதியாக இருந்தேங்க. ஆனால் அவன் தான் கொரட்டை விட்டான். அடுத்தவன் மேலே பழிய போட்டுட்டு நாம தப்பிக்கிறதுக்கு வழி பார்க்கிறோம். இல்லை, எவன் ஒருவன் தூக்கத்தை வெறுக்கிறானோ அவன் தேவனோடு இருக்கிறான். அதுக்காக தூக்கத்தை வெறுத்து செல்ல நோண்டிட்டு இருந்தா தேவனோட இருப்ப? தூக்கத்தை வெறுத்து சினிமா பார்த்துட்டு இருந்தா தேவனோட இருப்ப? இல்ல, தூக்கத்தை வெறுத்து தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறவனாய், தூக்கத்தை வெறுத்து தேவனுடைய வேதத்தை ஆராய்கிறவனாய், தூக்கத்தை வெறுத்து உபவாசிக்கிறவனாய் நீ மாறணும். உபவாசம்னா சோறு தின்ன மாட்டாங்க, கஞ்சி குடிக்க மாட்டாங்க, ஆனா நிம்மதியா தூங்குவாங்க. இதுதான் உபவாசம். இல்ல, தேவன் ஒன்னில் விரும்புறது ஒன்னில் கிரிய செய்யணும்னு விரும்புறாரு அப்படின்னா, உன்னுடைய உபவாசமாக இருந்தாலும் சரி, உன்னுடைய ஜெபமாக இருந்தாலும் சரி, ராத்திரி வேளையில நீ தன்னை மறந்து, உலகத்தை மறந்து, உலக சிந்தனையை மறந்து தேவனுக்குள் வாஞ்சை உள்ளவனாய், வாஞ்சை உள்ளவனாய் நீ கடந்து போகிற போது தேவன் உனக்கு நிச்சயமாய் வெளியரங்காரமாய் விடுதலையை தருவார். நமக்கு வெளியரங்கமா விடுதலை வேணும்னு நினைக்கிறதே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, அதே மாதிரி அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 12வது அதிகாரம் 5, 6, 7 வசனங்களை வாசித்தோம்னா, நீ ஜெபத்துல உறுதியாயிருந்தால் தேவதூதன் உன்னில் கிரியை செய்து உனக்கு பணிவிடை செய்வான். நீ யார் பணிவிடை செய்யணும்னு நினைக்கிற? மாப்பிள்ளை பணிவிடை செய்யணும், மக்க பணிவிடை செய்யணும், பொண்டாட்டி பணிவிடை செய்யணும், அம்மா அப்பா பணிவிடை செய்யணும்னு தான் நினைக்கிறையே தவிர உனக்கு தேவதூதன் பணிவிடை செய்யணுன்ற எண்ணம் உன்கிட்ட இல்லவே இல்லை. இல்ல, யார்கிட்ட இருக்குது? கை தூக்குங்க பார்ப்போம். நான் இன்று வரைக்கும் என் தேவதூதன் எனக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் உறுதியாக இருக்கிறேன். சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா நீங்க தான் செக் பண்ண ஆளுங்க. நல்லா தூக்கம் வர 3 மணி நேரத்தில், 3 மணிக்கு, ராத்திரி 3 மணிக்கு அலாரம் வைக்காம தேவதூதன் உன்னை எழுப்பி விடுவானா பாருன்னு செக் பண்ண நேரத்தில் எத்தனை பேரை செக் பண்ணி எழுப்பி விட்டார். அந்த தேவதூதன் இன்னைக்கு எங்க போனார்?
ஏன் உன்னில் கிரியை செய்யல? பிசாசு எதிர்மறை, தேவதூதனுக்கு எதிர்மறையான பிசாசு உனக்குள் இருக்கிறபடியினால் தேவதூதனால் உன்னில் கிரியை செய்ய முடியல. அப்ப நீ பிசாசை விடணும். பிசாசை விட்டாதான் தேவதூதன் கிரியை செய்வான். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் அழைக்கிறார், என்னுடைய நாமத்தை தரித்து என்னுடைய பிள்ளை என்று சொல்லுகிற பிள்ளையே, வா என்னிடத்தில், நான் உன்னை உற்று கவனிக்கிறேன், நான் உனக்கு விடுதலை தருகிறேன், வா என்று அழைக்கிறார். வர தயாரா? ஆதாம போல அவன் செடிகள்ல போய் ஒளிச்சுக்கிட்டான், நம்ம வேற எங்கேயோ ஒளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். மனம் மாற வேண்டும் என்கின்ற எண்ணம் வருகிறதா? தயவு செய்து உன்னை மாற்றிக்கொள். உன்னை மாற்றிக்கொள்ளவில்லை என்று சொன்னால் சத்ருவானவன் உன்னில் குடியிருந்து உனக்கு புருஷனாக உனக்கு மனைவியாக அவன் இருந்து கிரியை செய்வான். அல்லேலூயா. இந்த வாழ்க்கை நமக்கு தேவையா என்று கேட்டால் இல்லை. தேவன் அனுமதிக்காத காரியம் இது. தேவன் அனுமதிக்கவில்லை. நீயாக விரும்பி அந்த காரியத்திற்குள் கடந்து போய் கொண்டிருக்கிறாய். மனமாறு என்று சொல்கிறார் தேவன். அல்லேலூயா. அதுபோல தானியேலை தூக்கி சிங்கக்கபியிலே போட்டார்கள். சிங்கங்கள் சாப்பிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தை தூக்கி போட்டார்கள். தானியேலுடைய விசுவாசம் குறையவில்லை. சத்துருவை பார்த்தபோது உயிர் போகும் என்கின்ற பயம் வராமல் தைரியமாய் தேவனுடைய சித்தத்தின்படி அவன் அங்கே நின்றான். காரணம், ராஜாவினுடைய கட்டளைக்கு அவன் எதிர்த்து தேவனை நோக்கி பார்த்தான். அல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு பிசாசு சொல்றபடி கேட்டு ஜெபிக்கிற பழக்கம் இல்லை. பிசாசு சொல்றதை கேட்டு தேவ சமூகத்தில் உட்கார்ற பழக்கம் இல்லை. பிசாசு என்னெல்லாம் செஞ்சு தேவனை விட்டு தூரம் போகணும்னு நினைக்கிறானோ அதையெல்லாம் மனப்பூர்வமாய் செய்து தேவ சமூகத்தை விட்டு தூரம் போகிறோம். ஆனால் தானியேல் அப்படி அல்ல. ராஜாவின் கட்டளை, ஜெபிக்க கூடாது. நாட்டப்பட்டிருக்கிற சிலையை தவிர வேற எதையும் வணங்கக்கூடாது. சட்டம் இயற்றப்பட்டது, முத்திரை போடப்பட்டது, தானியேலுக்கு தெரியும். ஆனால் தானியேலோ பலகனி வழியாக தன் தேவனை நோக்கி பார்த்தான். இதை அறிந்தவன் அவனுக்கு தண்டனை கொடுக்கிறான், மரண தண்டனை. சிங்கங்களின் நடுவே தூக்கி போட்ட போது ராஜா நினைத்தான், சிங்கத்தின் நடுவிலே இவன் மரித்திருப்பான் என்று சொல்லி. இல்லை, ஏனென்றால் தானியேல் பயம் இல்லாதபடி தைரியமாய் தன் வாயை கட்டினான். அவன் சிங்கத்தின் வாயை கட்டலங்க. சிங்கமே உன் வாயை நான் கட்டுகிறேன் அப்படி சொன்னா நம்ம எல்லாம் அப்படித்தானே சொல்லுவோம். என்கிட்ட யாரோ வந்து கேட்டாங்க, பாஸ்டர் பாஸ்டர் அவங்க வாயை எனக்கு கட்ட முடியுமா?
yahshua முடியும், கட்டு. ஆனா தானியேல் என்ன செய்யல? எதிரி உயிரை எடுக்கிற எதிரிக்கு வாயை கூட கட்டல, திறந்து விட்டான். ஆனா தன் வாயை கட்டிட்டான். தன் வாயை கட்ட போது பரலோகத்தின் தேவன் சிங்கத்தின் வாயை கட்டினார். நடந்தது என்ன தெரியுமா? ராஜாவுக்கு ஒரு மனமாற்றம். ராஜா தேவனை நோக்கி பார்க்க ஆரம்பித்தான். தெரியுமா உங்களுக்கு? இந்த சம்பவம் உனக்கு வருமா? நீ தேவனை விசுவாசித்தால் உன்னை சார்ந்தவர்கள் தேவனை நோக்கி பார்ப்பார்கள். நீ பிசாசு பிடிச்சு ஆடிட்டு இருக்கிற, உன்னுடைய சொந்தக்காரன்லாம் தேவனை தேடி வருவானோ? உனக்கே சமாதானம் இல்லை, உன் சொந்தக்காரன்லாம் தேவனை நோக்கி வருவானோ? இல்ல. முதல்ல ஒன்னுல ஒரு விடுதலை வேண்டாம். உனக்கு விடுதலை வேணும். ஊழியக்காரனா இருக்கிற எனக்கு விடுதலை வேணும். விசுவாசியா இருக்கிற உனக்கு விடுதலை வேணும். இந்த விடுதலையை பார்த்தாதான் ஜனங்கள் தேவனை நோக்கி பார்ப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க தானியேலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 26வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது நேபுகாத்நேச்சர் எரிகிற அக்கினி சூளையின் வாசலண்டைக்கு வந்து, உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் வெளியே வாருங்கள் என்றான். அப்பொழுது சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அக்கினியின் நடுவிலிருந்து வெளியே வந்தார்கள்.
நல்லா கேட்டுருங்க. இவங்க எதுக்கு வெளியில வந்தாங்கன்னு தெரியுமா? சும்மா வரல. நீ நினைச்சிட்டு இருக்கிற அப்போ கடவுள் காப்பாத்துனாங்க அப்படி. கடவுளே காப்பாத்தல தெரியுமா? முதல்ல என்ன அப்படின்னா அவனுடைய வார்த்தை, அவனுடைய வாயின் வார்த்தை. 17 18 வாசிங்க, அப்ப தெரியும்.
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன்
நல்லா கேளுங்க. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன்
எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார்.
எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார்.
அவர் எரிகிற அக்கினி சூளை
அவர் எரிகிற அக்கினி சோலைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி என்னை விடுவிப்பார்.
ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார்.
விசுவாசம் உன்னிட்ட இருக்கா? இருக்கா? என்னத்துல இருக்கு உனக்கு? இல்லையே. அங்கதான் சிக்கல். என் தேவன் வரமாட்டேன்னு சொல்லி இருந்தாலும் உன்னுடைய விசுவாசம் வைராக்கியமா இருந்தா அவரை கூட்டி கொண்டு வரும். ஏன்னா விசுவாசத்துக்கு அவர் கட்டுப்பட்டுவார். அல்லேலூயா. சாத்ராக் மேஷாக்கினுடைய விசுவாசத்தின் மூலமாக எரிகிற அக்கினிச்சோலையின் மத்தியில நாலாவது சாயலாக அவர் வந்து நின்னதை ராஜா பார்த்தான். எப்படி உன் கூட இருக்கிற தேவனை உன்னுடைய சத்துரு பாப்பானா? இல்லையே, இல்ல. அதனாலதான் சொல்றாரு, என்னிடத்தில் ஒருவன் வாஞ்சையா இருந்தால் நான் அவனை விடுவிப்பேன். உங்ககிட்ட இப்ப வர வேண்டியது தேவன் மேல இருக்கிற வாஞ்சை. அந்த வாஞ்சை வந்தா விடுதலை. ரெண்டாவது பார்ட்டுக்குள்ள கடந்து போகிற போது அவர் சொல்றார், அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். வாஞ்சை இருந்தா விடுதலை, நாமம் இருந்தால் உயர்ந்த இடம்.